அன்பர்களே, தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் விழா நாளை கொண்டாடப்படுகிறது. தங்கள் விவசாயம் செழிக்க உதவிய சூரியனுக்கு நன்றி தெரிவிக்க விவசாயிகள் வீடுகளுக்கு முன்னாலும் பொது இடங்களிலும் பொங்கலிட்டு சூரியனுக்கு படைத்து வழிபடுவது வழக்கம். இந்த பண்டிகை தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை என்ற பெயரிலும் வடபகுதியில் மகர சங்கராந்தி என்ற பெயரிலும் கொண்டாடப்படுகிறது. ஹிந்துக்களின் முக்கிய பண்டிகையான பொங்கல் ஹிந்து விழாவே அல்ல என்று நிரூபிக்க பல முயற்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதற்காக சமத்துவ பொங்கல், திராவிட பொங்கல் என்று பல பெயர்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதை ஒட்டி மாற்று மத நிறுவனங்கள், பள்ளி, கல்லூரிகளில் பொங்கலிடப்படுகிறது. அரசியல்வாதிகள், முதல்வர், அமைச்சர்களும் பொங்கலிடுகிறார்கள். நல்லது, வரவேற்போம். ஆனால் நமக்குள்ள ஒரு கேள்வி என்ன என்றால், இவர்கள் இது அப்பாரம்பரிய கலாச்சார விழா என்ற நம்பிக்கையுடன் பொங்கலிடுகின்றனரா? பொங்கலிட்டு சூரியனுக்கு படைக்கிறார்களா? அல்லது சும்மா பாயாசம் காய்ச்சி சாப்பிடுகிறார்களா? என்ன வேண்டும் என்றாலும் செய்யட்டும், நாடகம் நடத்துகிறார்கள் என்று வைத்தாலும் அதையாவது மரியாதையுடன் செய்கிறார்களா என்றால் இல்லை. உண்மை விவசாயி தங்கள் விளைநிலத்திலேயே செருப்புடன் கால் வைக்க மாட்டார். அப்படி இருக்க தங்கள் வயல்களில் அறுவடை செய்த விளைபொருட்களை இறைவனுக்கு படைக்கும் பொங்கல் பண்டிகையில் அவர்கள் செருப்புடன் பங்கேற்பார்களா? ஆனால் சமத்துவ திராவிட பொங்கலிடும் தலைவர்கள் பண்பாடு கலாச்சாரம் குறித்தெல்லாம் கவலைப்படாமல் பானையில் பொங்கல் கிண்டுவது போல் படப்பிடிப்பு நடத்தும் போது காலில் செருப்புடன் ஷூவுடன் பங்கேற்கிறார்கள். பண்பாடு கலாச்சாரம் மீது நம்பிக்கை இல்லாமல் இவர்களை பொங்கலிட வேண்டும் என்று அழுதது யார் என்று உண்மை தமிழர்கள் வருத்தத்துடன் கேள்வி கேட்கிறார்கள். தொடர்வோம். ungal hireesh.